Hi friends, welcome to Subasri Jamuna channel. நம்ம இந்த வீடியோவில் நான் 3 நாள் என்ன தீபம் ஏற்றினேன், எப்படி பண்ணேன் அப்படின்றதுக்கான வீடியோ தாங்க இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் பரணி தீபம் ஏற்றுறது இல்லைங்களா, அதுதான் போட்டு இருந்தேன். 5 விளக்கு போட்டு இருந்தேன். இதை போட்டால் நமக்கு வந்து கஷ்டங்கள் நீங்கி நம்மளோட இருளெல்லாம் நீங்கி வெளிச்சத்துக்கு கொண்டு வரன்ற மாதிரி தாங்க இது. நம்மளை கஷ்டம் தீரும் அப்படின்றதுக்காக தான் நம்பிக்கையோடு எல்லாமே செய்கிறது தான் இது. நானுமே போட்டிருந்தேன். மறுநாள் காலையில் 10:30க்கெல்லாம் நாங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டோம். ஒரு சிலர் வந்து திருவண்ணாமலையில் வந்து தீபம் ஏற்றுனதுக்கப்புறமா வீட்டில் படையல் போடுவாங்க. நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி தாங்க பகலே வந்து பூஜைலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் வீட்டில் தீபம் போடுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நானும் சுபாவும் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருந்தது. ஸோ அதுதான் என்னால் போக முடிஞ்சது. போயிட்டு பிள்ளையாருக்கு வந்து 2 விளக்கு வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பூஜை பண்ணலாம், விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்தோம். அழகாக கோலமெல்லாம் போட்டுட்டு சுபாவோட ஹெல்ப்பில் நாங்கள்லாம் விளக்கு ஏற்றிட்டோம். ஏன்னா வந்து அவங்கள விளக்கு ஏற்றுறத விட அவங்கள பார்க்குறது பெரிய ஒரு வேலை தான். ஏன்னா திடீர்னு தெரியாமல் வந்து விளக்கு சூடு வச்சுருவாங்கன்ற ஒரு பயத்துலேயே அவங்களையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 27 விளக்கு அந்த மாதிரி நான் போட்டிருந்தேன். ஏன்னா அது ரொம்ப நல்லது, ஒற்றைப்படையில் முடியணும். அதுக்கு மேலே நம்ம எத்தனை விளக்கு வேணால் போடலாம். ஃபஸ்ட்டு நாள் அழகாக நானும் சுபா 2 பேருமே வந்து விளக்கு போட்டுட்டோம். கொஞ்ச நேரம் வந்து விளக்கு பக்கத்தில் உட்காந்து சுபா ஃபோட்டோவும் எடுத்திருந்தேன். அவங்கள சிரிக்க சொன்னால் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடிச்சிட்டோம். நைட்டு வந்து ரொம்ப காற்றாக இருந்ததுனால நிறைய வந்து வெளியே ஏற்ற முடியல. அதனால் வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லா விளக்குமே வச்சுட்டேன் நான். நீங்கள் எப்படி கார்த்திகை தீபத்துக்கு பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எப்பயுமே கார்த்திகை தீபத்துக்கு மழை வருங்க. ஆனால் வந்து அன்றைக்கி மழை வரவே இல்லை, காற்று மட்டும்தான். இது வந்து ரெண்டாவது நாள். பாருங்கள், பௌர்ணமி நல்லா தெரிஞ்சது. நீங்கள் பௌர்ணமி பூஜை எல்லாம் பண்ணீங்களா சொல்லுங்கள். அன்றைக்குமே வந்து வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நாள் தான் கணக்கு இவ்வளோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அத்தனை விளக்கு வச்சா போதும். சுபா வந்து அது ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிவிட்டு விளையாடிட்டு ஊதிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஒரு விளக்காக அங்கே வெளியே வைக்கும் போது காற்றுல ரொம்ப அடிக்கிறதுனால 2 விளக்காக சேர்த்து வச்சேன். அப்போ வந்து அணையாமல் கொஞ்சம் நல்லா அந்த காற்றுல நின்று எரிஞ்சுது. அதுக்காக அப்படி வச்சுட்டு வாசலில், வீட்டுக்குள்ளே, பூஜை ரூம், கிச்சன், பெட்ரூமு அப்படின்னு எல்லா இடத்துலையுமே விளக்கு ஏற்றிட்டு பாத்ரூமும் ஏற்றியாச்சு. ஏன்னா பாத்ரூமில் வெளியே வந்து பூத்தோட்டம் இருந்தால் எல்லா இடத்துலையும் ஏற்றுவோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் அந்த மாதிரி தான் நானும் ஏற்றிருந்தேன். இன்னும் கழனி கொல்லியெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கே எல்லாமே எல்லாத்துக்குமே ஏற்றி விடுவோம் ரெண்டாவது நாள். அதுக்காக தான் இருளெல்லாம் நீங்கி வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தான். நீங்கள் எப்படி பூஜை பண்ணீங்க, எப்படி கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.